ரொம்ப நல்லது. அது ஏழரை கால சனியன்லேருந்து ஒழிஞ்சு போன மாதிரி.
துரோகம் துரோகம் தானே ஜி. என்ன பிரிஞ்சாலும் செஞ்சது தானே, அதை மாற்ற முடியாதுல்ல.
அவங்க பாஜகவோட தான் போவாங்க. இது அவங்களுடைய சதி திட்டம். அது
ஓட்டு கட்சி ஜெயிச்சுன்னா திருப்பி போய் சேர்ந்துருவாங்க. திருப்பி சேர்ந்து கண்டிப்பாக 100% சேருவாங்க. அது உறுதி எழுதி வச்சுங்க.
ஆனால் இது ஒரு அரசியல் நாடகம் தான்.
தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஓட்டு யாருக்குன்னு நான் இப்போ சொல்ல மாட்டேன், போடும்போது தான் தெரியும். தமிழ்நாட்டுக்கு இதனால் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறேன். bjp வெளியே போனதுனால, அதிமுகவில் இருந்து bjp வெளியே போனதுனால அதிமுகவுக்கு நல்லது. அதனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. அது வெளியே போகல, இவங்க தான் அவங்கள வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. அது எப்படி ஆகும்?
இல்லை, bjp கூட வெளியே தான் அதிமுக ஜெயிக்க முடியும். தமிழகத்தில் bjp ஒரு காலம் கால் பதிக்க முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க அரசியல் ஃபுல்லாகவே மதம் சார்ந்த அரசியலாக இருக்குது. ஒரு அரசியல் சூழ்நிலை அங்கே இல்லை. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
அவங்க ஒரு சுயநலவாதின்னு நினைக்கிறேன் நான். இவ்வளோ நாள் அவங்க jayalaithaவோடு இருக்கிற வரையும் அவங்க பாஜகவோடு இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவர் எப்படின்னு சொல்ல தெரியல எனக்கு. என்னால் அது என்னவோ சொல்கிறாரு அவர், எனக்கு புரியல அவர் சொல்கிறது. ஆனால் வந்து ஒழுங்கான முறையில் அவர் எப்போவுமே வந்ததுலேருந்து அரசியல் பண்ணதில்லை.
யாரும் போட மாட்டாங்க. கண்டிப்பாக முஸ்லீம் ஓட்டு கண்டிப்பாக கிடைக்காது. போய் ஓட்டு போட்டு மக்களை வந்து இந்த என்சி என்டிஏ இது பண்ணிட்டாரு, சிசிலாம் இது பண்ணிட்டாரு. அதில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஓட்டு கிடைக்காது, கன்ஃபார்ம் கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் இந்த ட்ரிப் கண்டிப்பாக வந்து பாருங்கள், 40 தொகுதியிலையும் டிஎம்கே வந்துடுவாங்க, டிஎம்கே கூட்டி வந்துடுவாங்க, கண்டிப்பாக வந்துடுவாங்க, கன்ஃபார்ம். அது எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது.
அது அவங்க சுயநலத்துக்கு வந்திருக்காங்க. ஆமாம், பொது நலத்துக்கு வரல அவங்க. அதாவது வந்து அவங்களோட திட்டமே வந்து மறுபடியும் நம்ம வந்து ஓட்டு வாங்கிட்டு மறுபடியும் பாஜகவோட சேர்றது தான் அவங்களோட திட்டம்.
வந்திருக்காங்க சார். அவங்கெல்லாம் சும்மா ஒரு நடிப்புக்காக வந்திருக்கிறாங்க. சும்மா வெளியே வந்துட்டு இது பண்ணிவிட்டு அப்புறம் கூட்டணி எலெக்ஷன் அப்புறம் போய் சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அவங்க பேசி நிற்கிறாங்க. இவரை வந்து அவரை குறை சொல்கிறார், அவர் வந்து இவரை குறை சொல்கிறார். இப்போ சுத்தமாக நான் வந்து ஒரு காலத்தில் சேர மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ எடப்பாடி வந்து ஓபிஎஸ்க்கு சொல்கிறாரு, ஓபிஎஸ் வந்து எடப்பாடி சொல்கிறார். இதே மாதிரி இவங்க இருந்து இருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு காலத்தில் கூட அதிமுக வர்றது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக கிடைக்காது. அதிமுக ஓட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சாலிடாக கிடைக்கும், திமுகவுக்கு தான் கிடைக்கும்.
அது ஒரு திட்டமிட்ட அரசியல் நாடகம் அப்படின்ற மாதிரி தான் என்னை போன்ற பொதுமக்கள் கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி ரெண்டு பேரும் அமைச்சிப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்குது. என்னை போன்றவர்கள் மத்தியில் அது இருக்குது. நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு சாதகம் தான். bjp வெளியே போகிறதுங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பலம் தான். இருந்தாலும் மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை. எங்களை போன்ற சிறுபான்மை மக்கள் குறிப்பாக இது ஒரு அரசியல் நாடகங்கிறத கொஞ்சம் தெளிவாகவே எங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுது.
அது தேசிய கட்சி. அது ADMK இருக்க போய் தான் bjpக்கு மதிப்பு.
ஏடிஎம்கே இல்லைன்னா bjpக்கு இங்கே மதிப்பு இல்லை. அதே மாதிரி காங்கிரஸ் இருக்கப்போ, திமுக இருக்கப்போ தான் காங்கிரஸுக்கு மதிப்பு. திமுக இல்லைன்னா காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் மதிப்பு இல்லை. அந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இருந்தால் தான் பாரத கட்சிகளுக்கு மதிப்பு இருக்குது. பாரத கட்சிகளுக்கு மதிப்புனா திராவிட கட்சிகளை ஆதரித்து தான் ஆகணும். bjp தனிச்சு நின்றால் டெபாசிட் போகிறது கன்ஃபார்ம்.
அதிமுக வந்து ஆரம்பத்தில் கூட்டணி வச்சு தான் செஞ்சாங்க. அவங்க ஆரம்பத்தில் கூட்டணி வச்சு பெரிய பெரிய ஒரு பெரிய முஸ்லீம்களுக்கு பெரிய துரோகம் செஞ்சுட்டாங்க. என்னென்னா அந்த ஒரு சட்டத்தை ஆதரிச்சாங்கல்ல, சிவில் சட்டத்தை அவங்க ஆதரிச்சதுனால தான் சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. அவங்க ஆதரிக்கலன்னா அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்காது. பொது சிவில்.
திருந்திட்டாங்க, அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, துரோகம் துரோகம் தானே ஜி. என்ன பிரிஞ்சாலும் செஞ்சது தானே, அதை மாற்ற முடியாதுல்ல. அன்றைக்கி அவங்க வாக்களிச்சிட்டாங்க, அதனால இந்த சட்டம் வந்து நிறைவேறிடுச்சு. அதனால் வந்து நம்ம வந்து திருந்தினாலும் நம்ம ஓட்டு போட முடியாது.
ஓரளவுக்கு கிடைக்க தானே செய்யும். அது பலமான கட்சியாக இருந்த கட்சி தானே. ஓட்டுலாம் வராமலாம் இருக்காது, ஓரளவுக்கு வரும். ஜெயிக்கிற மாதிரிலாம் எல்லாம் ஓரளவு ஜெயிப்பாங்க, ஒரு சில பேர் ஜெயிக்க மாட்டாங்க. எல்லாமே வரும்னு சொல்ல முடியாது. 40 தொகுதியும் வரும்னு சொல்ல முடியாது.
அவங்க சப்போஸ் வந்து இப்போ வந்து திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணிங்க, இப்போ எம்பி திமுக வின் பண்ணாங்கனாக்கா அவங்க வந்து Rahul gandhi யை வந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பாங்க. அதிமுக வின் பண்ணாக்கா அவங்க யார் கூட போவாங்க? அவங்களோட பிரதமர் யார்? இப்போ இது மாதிரி ரெட்டை வேஷம் போட்டு அவங்க ஓட்டை பார்த்து சப்போஸ் வாங்கிட்டு ஒரு எம்பி சீட்டு கிடைச்சாலும் அது எங்கே போவாங்க? அவங்க பாஜகவோட தான் போவாங்க. இது அவங்களுடைய சதி திட்டம். அது அதான் ரெண்டு ஒன்று Rahul gandhi பிரதமராக வரணும், இல்லை மோடி பிரதமராக வரணும், பாஜகவா காங்கிரஸா, இது மாதிரி தான் கூட்டணி இருக்குது. அப்படி இருக்கையில் வந்து டிஎம்கேக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னாக்கா இந்த ஓட்டு வந்து நமக்கு வந்து எம்பி சீட்டு கிடச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு காங்கிரஸுக்கு போகும். இப்போ அதிமுக ஓட்டு போட்டாக்கா அந்த எம்பி யார்கிட்ட போகும் உங்களுக்கு?
ஆனால் உறுதியாக மக்கள் இப்படி இருக்கிறாங்க உறுதியாக. அதிமுக எடப்பாடி என்னென்ன செஞ்சார், என்னென்ன பண்ணார், மக்கள் ரொம்ப புரிஞ்சு இருக்கிறாங்க.
பிஜேபினால தான் ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்க.
போட்டாங்க. இப்போ சும்மா வெளிங்கிட்டாங்க, வெளிங்கிட்டு சும்மா நடிக்கிறாங்க. சும்மா நான் வெளிங்கிட்டேன் வெளிங்கிட்டேன்னு ஓட்டு கிடைக்காதுன்னு சொல்லி வெளிங்கிட்டேன்றாங்க. ஓட்டு கட்சி ஜெயிச்சுன்னா திருப்பி போய் சேர்ந்துருவாங்க. திருப்பி சேர்ந்து கண்டிப்பாக 100% சேருவாங்க. அது உறுதி எழுதி வச்சுங்க.
இது மைனாரிட்டி ஓட்டுங்கிறது மட்டும் கிடையாது சார். பொதுவாகவே வந்து bjpயோட அலையன்ஸ் பண்ணுற யாருக்குமே தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட ஒரு சில தொகுதிகளை தவிர்த்து மித்த தொகுதிகளில் வந்து bjpக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. அது எல்லாம் அறிஞ்சு நாடு அறிஞ்ச உண்மை தான். அதனால் வந்து மைனாரிட்டி ஓட்டுங்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும் பெரும்பாலும் அவங்கள விட்டு வெளில போகிறது ஏடிஎம்கேக்கு நல்லதுன்ற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணி செய்கிறாங்க. ஆனால் இது ஒரு அரசியல் நாடகம் தான். இது வந்து எங்களுக்கு எங்களை போன்றவர்கள் எந்த இதுவும் கிடையாது. தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி ரெண்டு பேரும் இவங்க அமைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெரியுமாறவா இவங்களுக்குள்ள ஒரு ரகசிய கூட்டணி அமைஞ்சிருக்கும் அப்படின்ற சந்தேகம் எங்களை போன்றவர்களுக்கு இருக்குது.
இப்போ என்னுடைய ஓட்டு எப்படின்னாக்கா நான் திராவிட கழகத்தில் திராவிட தான் ஓட்டு போடுவேன்.
அப்படிதான். ஏன்னாக்கா இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி ஓட்டு போட்டாலும் இப்போ என்கேஸ் வந்து இவங்க எங்கே போவாங்க? இவங்க ஏடிஎம்கே ஒரு எம்பி கழிச்சாலும் அவங்க எங்கே போய் நிற்பாங்க? அவங்க தனிச்சு ஒரு பிரதமர் ஆக முடியுமா? இல்லை தனிச்சு ஒரு மந்திரி ஆக முடியுமா? எதுவுமே ஆக முடியாது. அவங்க ஸ்ட்ரைட்டாக போய் சேர்றது வந்து bjpயில் தான் சேருவாங்க. அதனால் மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய வேலை அது.
அதிமுக சாதகம் ஏன்னு கேட்டிங்கன்னா bjp இல்லாமல் இருக்கிறது ஒரு சாதகம் தானே. இப்போ எல்லாரும் என்னைய மாதிரி ஒத்த கருத்துடையவர்களாக இருக்க மாட்டாங்க இல்லையா? பாரம்பரியமாக வந்து ஏடி ரெட்டலைக்கு ஓட்டு போடுற முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து சமீப தேர்தலில் போடலை. இப்போ bjp வெளியில் போனதுனால போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அது மாதிரிலாம் இல்லைங்க. பாஜகவை அதான் மேல் அதிகாரத்தை வச்சு இவங்க பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க, அதில் கொஞ்சம் ஓட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ மக்கள் அப்படி போடுவாங்களான்றது எனக்கு சந்தேகமாக தான் தெரியுது.
ம்.